மிக்ஸ்டு எமோஷனாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஸ்கூல் லைஃப் மெமரிஸை ஞாபகப்படுத்துற மாதிரி இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் க்ரஷ் சூப்பராக இருந்துச்சு.
எப்படி நடிச்சிருக்காரு?
சூப்பரா இருக்காங்க ரெண்டு பேருமே. ஸ்க்ரீன்ல செம்மையா இருக்காங்க. ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க, சூப்பரா நடிச்சிருக்காங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை சூப்பரா இருக்கும்னு.
எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா? போர் ஏதாவது அடிச்சதா?
ரொம்ப என்ஜாய் பண்ண ஒருத்தி அழுகலா செஞ்சா இவ அழுதுட்டா.
லவ் பண்ண மாதிரி இருந்துச்சு.
எமோஷனலா ஃபீல் குட் மூவி ஆக்சுவலா.
பிரேக்கப் ஆனவங்களுக்குலாம் இந்த படம் வந்து கனெக்ட் ஆகும்.
ஒரு 2K generation ஒரு லவ் பேஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ரொம்ப எமோஷனல் இல்லாமல் நம்மளோட நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுமோ அதே மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நைஸ்.
அவள் வருவாளா சாங் வந்து எவ்வளோ இதுல?
அது நல்லா
சூப்பரா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, மத்தபடி கேமரா ஒர்க், பிஜிஎம்லாம்
எல்லாமே எல்லாமே சூப்பர். ஸ்கிரீன் பிளே எல்லாமே செம்மையா இருந்துச்சு.
இப்போ உள்ள 2K kids எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
எல்லாருமே பார்க்கலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் மெயினா பார்க்க வேண்டிய படம்.
சசிகுமார் சார் வந்து தான் ரொம்ப.
ஆமா, டூரிஸ்ட் ஃபேமிலியை கூட்டிட்டு வந்து செம்மையா இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
ஓவராலா வந்து எக்ஸ டாக்ஸிக்கா மென்ஷன் பண்ணாம ரொம்ப
ஹீரோ எந்த அளவுக்கு பொருந்திருக்காரு ஸ்டோரியில, எந்த அளவுக்கு இருக்கு ஹீரோ?
அவர் தான் மெயினே. அவருக்காக தான் இந்த படத்தை நாங்க பார்க்க வந்தோம். சூப்பரா இருந்துச்சு. Thank you.
கேஷுவலா நடிச்சிருந்தாரு, சூப்பரா இருந்துச்சு.
ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா. அதுதான் பங்குமே. வேற எல்லாமே நல்லா சூப்பரா இருந்துச்சு.
பிரேக்கப் ஆனவங்க இந்த படத்தை பார்த்தா எப்படி ஒண்ணா சேருவாங்களா இல்ல எப்படி?
அழுவலா இல்ல, இது படம் படமா பாருங்க. இதெல்லாம் அதெல்லாம் ரியாலிட்டியில எடுத்துட்டு வராதீங்க. Enjoy life.
Hero
செம்மையா இருந்துச்சு ப்ரோ படம்.
அவள் வருவாளா சாங்?
நல்லா தான் இருக்கு. Super bro.
எந்த அளவுக்கு கனெக்ட்?
ரொமான்ஸ் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
ரெட்ரோ சாங் நிறைய படத்துல இப்போ கனெக்ட் ஆகுறதே இல்ல, இதுல எவ்வளவு கனெக்ட் ஆகுது?
ஓகே தான் ப்ரோ. மஜா.
எல்லாரும் பார்க்க 2K kids பார்க்கலாமா இல்ல 90?
யார் வேணா பார்க்கலாம்.
யார் வேணா பார்க்கலாம்.
ஓகே ப்ரோ. ஸ்கூல் டேஸ் லவ்லாம் பயங்கரமா இருக்கும்.
மெமரி சார் ஜோதி ஃபாத்திமா
நல்லா இருந்துச்சுண்ணா, நல்லா இருந்துச்சு. ஓகே, நல்லா இருந்துச்சு. குட் ஃபிலிம், எல்லாருமே பார்க்கலாம்.
பிடிச்சிருக்கு பர்டிகுலரா படத்துல?
பட் செம ஃபன்னா போச்சு, ஜாலியாக போச்சு. ஃப்ரெண்ட்ஸோட போனால் நல்லா சிரிக்கலாம். ஸ்கூல்ல யாராவது லவ் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா ரிலேட் பண்ணுவாங்க. அது நல்ல என்ன சொல்ல ஃபன்னாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்தது.
ஸ்கூல் லைஃப் மட்டும் காமிச்சிருக்காங்களா இல்ல அப்புறம் காலேஜ் லைஃப் அந்த மாதிரி ஏதாவது?
காலேஜ் லைஃப் இல்லை, ஸ்கூல் லைஃப் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. ஸ்பாயிலர்ஸ் வேணாம், அது வந்து ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம் நல்லா.
படம் வந்து இப்போ படம் பார்க்க வரவங்க எதை வச்சு படம் பார்க்க வராங்க?
எதை வச்சு நீங்கள் வந்து சிரிக்கணும், நல்லா லைக் கனெக்ட் பண்ணலாம். ஏதோ ஒரு விஷயமாச்சும் கண்டிப்பாக அந்த மூவில வந்து கனெக்ட் ஆகும் நம்மளுக்கு. இந்த மாதிரி என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மூவி பார்க்கலாம். ஃபேமிலியாக பார்க்கலாம், ஜாலியாக இருக்கும்.
இப்போ ஹீரோ கேரக்டர் எப்படி எந்த அளவுக்கு பொருந்திருக்காரு படத்துக்கு?
நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க ரோல் நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
ஹீரோயின் ஏதாவது ஓல்டு சாங் ஏதாவது இதுல வந்து யூஸ் பண்ணிருக்காங்களா?
ஆமா, ஒரு ஓல்ட் சாங் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
எந்த அளவுக்கு அது மேட்ச் ஆயிருக்கு?
அது வந்து ஒரு மாதிரி மேட்சா ஃபன்னாக தான் இருந்துச்சு.
நல்லா இருந்தது. ஃபீல் குட் மூவி, லைக் ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். நல்லா இருந்தது. ஒரு கொஞ்சம் காமெடி, ஃபுல்லாக காமெடி நல்லா நடிச்சிருக்காங்க.
பிரதீப் ரங்கநாதன் அளவுக்கு இவர் வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்கா?
ஆக்சுவலி அவளை நிறைய ரிசம்பிள் பண்ணுறாங்க. நல்லா இருக்கு.
அவரோட டான்ஸ் அந்த இதெல்லாம் கரெக்டா ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
எல்லாமே ஸ்கூல் போயினா அந்த மாதிரி இருக்காரு. அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணும்போது அந்த மாதிரி எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க.
ஹீரோயின்லாம் எப்படி மலையாளம் அவங்க?
ஹீரோயினும் நல்லா இருக்காங்க. நல்லா இருந்துச்சு.
தமிழ் அவங்க
நல்லா இருக்கு. லைக் ஓரளவுக்கு அவங்க வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி ஃபீல் ஆச்சு. பட் ஒரு அதை படம் முடியும் போது நல்லா செட் ஆயிட்டாங்க.
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு.
எப்படி நடிச்சிருக்காரு? டூரிஸ்ட் ஃபேமிலில
நல்லா தான் நல்லா தான் பண்ணியிருக்காரு.
வேற என்ன ப்ரோ பிடிச்சிருக்கு படம்?
படம் கொஞ்சம் நம்ம வேற மாதிரி எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் கதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நல்லா இருக்கு.
வேற மாதிரினா என்ன எதிர்பார்த்தீங்க?
நார்மலாக ஸ்கூல் லவ் மாதிரி இருக்கும் நினச்சேன். ஆனால் கான்செப்ட் புதுசாக இருக்கு.
நல்லா இருந்துச்சு. Feel good movie.
என்ன பிடிச்சிருக்கு படம்?
படமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. சூப்பராக ஃபீல் குட்டாக இருந்துச்சு.
என்ன மாதிரி கான்செப்ட்ல, லவ் கான்செப்டா இல்ல?
லவ் கான்செப்ட் தான். லைக் அந்த ஸ்கூல் மெமரிஸ்லாம் வருது. சூப்பராக இருக்கும் மூவி.
பேசுறா. சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. படம் நல்லா இருந்துச்சு. நல்லா ஃபன்னாக இருந்துச்சு, லவ்வாகவும் இருந்துச்சு, என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்துச்சு, லாஸ்ட் ட்விஸ்ட்டாகவும் இருந்துச்சு.
வீட்டுல சோறு போட மாட்டாங்க தலைவா, விட்டுருங்க.
சூப்பராக இருந்தது, நான் பார்க்கலண்ணா. படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, நான் பார்க்கலாம்.
ரொம்ப நம்ம பிரமாதமாக எடுத்திருக்காங்க மூவி. அபிஷந்த் நல்லா நடிச்சிருக்கிறாரு. ரொம்ப பிரமாதமான லவ் மூவி. கேரக்டர்ஸ்லாம் ரொம்ப அழகாக பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. நிறைய மெசேஜஸும் இருக்குது. முன்னாடி வந்து ரொம்ப ஹிடன் ஃபீலிங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. சொல்லப்போனால் இது பெங்களூர் டேஸை திருப்பியும் நம்மளுக்கு ஞாபகப்படுத்து. பீப்புளை வந்து எப்படி எமோஷ்னலாக இருக்கவங்கள நம்ம பிரேக் பண்ண வச்சு அவங்கள ஹாப்பியாக வைக்கலாம்னு சொல்லி. It's a good movie. Thank you.
உனக்கு ரிலேட்டட் நல்லா இருந்தது ப்ரோ. அவ்வளவுதான்.
இவன் அழுதுட்டான். நான் பிரேக்கப் ரிலேட்டட் நான் எக்ஸ்பர்ட்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா. சூப்பரா நல்லா இருந்தது ப்ரோ.
சூப்பர் படம், சூப்பர். அவ்வளவுதான்.
நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்கு ப்ரோ.
அவளுக்காக வரலாம்.
நல்லா இருக்குப்பா.
நல்லா தான் இருந்துச்சு. பார்க்கலாம், மூவி பார்க்கலாம்.
ப்ரோ படம் பார்க்க போறதுக்கு என்ன நினைச்சு போனா எப்படி என்ன ஃபீல் ஆகும்?
நாங்கள் ஃபுல்லாக லவ்வாகவே போவோம், நல்லா இருக்கும்னு பார்த்தோம். பட் பாலாஜி
நல்லா செம்ம காமெடியா இருந்தது. சீரியஸா படம் சூப்பரா இருந்தது.
நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
ஒரு ஃபீல் குட் மூவியா இருந்தது. டூரிஸ்ட்
இந்த படம் எடுத்திருக்காங்க, என்ன மாதிரி
கான்செப்ட் தெரியல ப்ரோ, ஆனா நல்லா இருக்கு படம். டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு அப்புறம் அவர் படம் சூப்பரா இருக்கு.
ஹீரோயின்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்க.
காமெடி ஏதாவது?
காமெடி படம் நல்லா ஃபுல்லா காமெடியா தான் போச்சு. நல்லா இருந்தது.
அந்த
ப்ரோ போதும். இல்லை இல்லை, 96 மாதிரிலாம் இல்லை படம். இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட் ஜானர்ல இருந்தது.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு எப்படி
படம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு, வேற லெவல்ல இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு மூவி, ஃபீல் குட்.
சூப்பரா இருந்தது, ஃபன்னா இருந்தது.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சிருந்துச்சு?
அது ஸ்கூலில் அந்த போர்ஷனும் அந்த லவ் அது ஜாலியாக கொண்டு போனது, மாஸ் எலமெண்ட்லாம் இல்லாமல் நல்லா கொண்டு போன நல்லா செம்மையாக இருக்கு.
ஹீரோலாம் எப்படி நடிச்சிருக்காங்க?
ஹீரோலாம் நல்லா நடிச்சிருக்காங்க. அதான் இனிமேல் பிரதீப் ரங்கநாதனுக்கு இவருக்கு தான் போட்டியே. செம்மையாக நடிக்கிறேன். Okay bro, thank you.
நல்லா இருக்கு, நல்லா.
என்ன பிடிச்சிருந்துச்சு?
அந்த ஸ்கூல் லைஃப்லலாம் காமிச்சாங்க, அதெல்லாம் நல்லா இருந்தது.
டிஃப்ரெண்டாக எடுத்திருக்காங்களா இல்லை எதுவும் இதுக்கு முன்னாடி வந்த ஸ்டோரி மாதிரி தான் இருக்கா?
இல்லை, டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இது நல்லா இருக்கு. ரியாலிட்டி
எப்படி பாஸா
படம் போகிறதே தெரியல, ஆனால் நல்லா இருந்தது.
எல்லாமே பிடிச்சது. அந்த காமெடி அதில் எல்லாமே எமோஷ்னலாக இருந்த சீன்ஸ் எல்லாமே
கியூட்டா இருந்துச்சு.
எல்லாமே நல்லா இருக்கு. மூவியோட எல்லாமே சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது. லவ் மூவி ஃபேமிலியாக பார்க்கலாம், கப்புள்ஸாக வந்து பார்க்கலாம். ஸோ எந்த இடத்துலையும் ஒரு லேகும் இல்லை. ஸோ லவ் மூவியை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு போர் இல்லாமல் நீட்டாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. Thanks
bro. படம் வேற லெவலு. கப்புள்ஸை செம்மையாக பார்க்கலாம். கப்புள்ஸ் இருந்தீங்கன்னா, நான் சிங்கிள் தான், பட் ஆனால் கப்புள்ஸ் வந்து ஜாலியாக பார்க்கலாம், ஃபேமிலியோடயும் பார்க்கலாம். படம் போரே அடிக்கல. ரேட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொடுக்கலாம். 5 out of 5 கொடுக்கலாம். சாங்ஸ்லேருந்து மூவிலேருந்து ஸ்டார்டிங்ல எண்டிங் வரைக்கும் பயங்கரமாக இருக்குது ப்ரோ. செம்மையாக பார்க்கலாம், என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். போரே ஒரு பர்சன்டேஜ் அடிக்காது, ஜாலியாக வந்து பார்க்கலாம் ப்ரோ.
என்ன படம் பார்க்க வரவங்க இது வந்து என்ன மாதிரி படம்னு நம்ம
ப்ரோ ஒரு லவ் கான்செப்ட் படம் தான். ஒரு எப்படிலாம் ஃபீல் பண்ணலாம், எப்படிலாம் லவ் பண்ணலாம், அனலைஸ் பண்ணி அந்த பொண்ணை அனலைஸ் பண்ணி பயங்கரமாக சொல்லிட்டாங்க. பட் பயங்கரமாக இருக்குது ப்ரோ படம், வேற லெவல், சொல்ல தேவையில்லை. Okay bro, thanks.